அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கான ஒரு அழகிய முன்மாதிரி. எல்லா எல்லா தரப்பினர்களுக்கும் ஒரு அழகான ஒரு முன்மாதிரி தான். இப்போ இன்னைக்கு நம்ம எந்த முன்மாதிரியை நம்ம பார்க்க போறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து எந்த படிப்பினையான ஒரு முன்மாதிரியை நம்ம கத்துக்கிற போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்துல தோன்றினதற்கு அப்புறம் இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து தான் ஒற்றுமை என்பதே வந்துச்சு. அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதாவது நம்ம அல்லாஹு தாலா ஜமா அதாவது ஜமாஅத் என்கின்ற ஒரு ஒற்றுமையை அல்லாஹு தாலா கொடுத்ததற்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் மீண்டும் மேலும் மேலும் வளர்வதற்கு இது ஒரு அடித்தளமாக இருக்குது. அதனால தான் ஜும்ஆ என்கின்ற ஒரு வெள்ளிக்கிழமை என்கின்ற ஒரு தொழுகையை கொடுத்திருக்கான். ஆண்களுக்கு ஜமாஅத் என்று சொல்லக்கூடிய ஒற்றுமையாக இருந்து ஜமாத்தோடு தொழக்கூடிய ஒரு தொழுகையை கொடுத்திருக்கான். குர்ஆன்ல கூட அல்லாஹு தாலா நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா அந்த ஆயத், வஅதசிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ. ஜமீஆ என்றால் ஒற்றுமையா, நீங்க என்ன அல்லாஹுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஒற்றுமையோடு இருங்கள், வலா தத்தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அவங்க நபி நுபுவத் என்கின்ற நபித்துவ பட்டத்தை அடையக்கூடிய அந்த கால சூழ்நிலைகளை நம்ம யோசிச்சு பாருங்களேன். ஒற்றுமை என்பதே கிடையாது அந்த அரபு மக்களிடத்துல. ஒற்றுமைனா என்ன என்கின்ற கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் இருக்கும். சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவாங்க, ஆனா சண்டை இல்லாம என்ன செய்ய மாட்டாங்களா, இருக்க மாட்டாங்க.
சின்ன விஷயத்துக்காக வருஷக்கணக்கா பேசணும், வருஷக்கணக்கா.
சின்ன சின்ன விஷயத்திற்கும் அவ்வளவு சண்டை. அவங்க சும்மா சாதாரண பேச்சு வழக்குல கூட சண்டை இழுக்கிற மாதிரி தான் என்ன செய்வாங்க, பேசுவாங்க. அப்படி சண்டை இழுத்து பேசினா நம்ம என்ன செய்வோம், ஒரு ஒரு உதாரணத்துக்கு இப்ப நம்ம நமக்குள்ள சண்டை போட்டா என்ன சொல்லுவாங்க, பாரு அடிச்சிருவே அப்படி இப்படின்னு நம்ம ஒரு இதுவா சொல்லுவோம் இல்லையா. அவங்க ஃபர்ஸ்ட் சொல்லும் போதே உச்சகட்டத்துலதான் போய் சொல்றது. ஆஹ் உன்னை கொன்னு உன்னுடைய மண்டை ஓட்டை காய வச்சு அந்த மண்டை ஓட்டுல உன்னுடைய ரத்தத்தை ஓட்டி குடிச்சிருவேன்னு சொல்லி வாயளவுல இல்ல, செயல்முறையாவே செஞ்சு காட்டுறாங்க. அரபு மக்களுடைய குணமே அதுதான். வன்மமும் கொடூரமும் கொலைகளும் சண்டை சச்சரவுகளும் நிறைந்த அந்த சமூகத்துல இப்படியான சமூகத்தை மாற்றுவதற்கு எத்தனை நூற்றாண்டுகள் தேவைப்பட்டிருக்கும், எத்தனையோ நூற்றாண்டுகள் தேவைப்பட்டிருக்கலாம்.
இந்த ஹிந்து அந்த ஹிந்து அதானே ஒரு சபதம் போட்டு
ஆஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு மேலாயிடுச்சு நம்மளை விட்டு பிரிஞ்சு. இருந்தாலும் அப்ப உள்ள ஒற்றுமை இப்ப நம்மளால கொண்டு வர முடியுதா? ஒரு குடும்பத்துல, ஒரு உறவுகள்ல, ஒரு ஊருக்குள்ள, ஒரு ஜமாத் ஆளுகளுக்குள்ள எந்த ஒற்றுமையும் நம்ம என்ன செய்ய முடியல, நம்மளால கொண்டு வர முடியல. ஏன், எதனால? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தர்பியத்தை நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த தர்பியத்தை எடுக்காததின் காரணமாகத்தான், அந்த உபதேசத்தை, அந்த படிப்பினை எடுக்காததின் காரணமாகத்தான் நமக்கு இந்த மாதிரியான ஒற்றுமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நூற்றாண்டுகள் தேவைப்படல. அப்படியான சமூகத்தை மாற்றுவதற்கு இருபத்தி மூன்று ஆண்டுகள் மட்டும்தான் தேவைப்பட்டுச்சு.
சுபஹானல்லாஹ். அப்ப என்ன எப்படியான மாற்றத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத ஒரு ஐந்து விஷயத்திற்குள்ள நம்ம வந்து சொல்லி இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்து விஷயத்தின் மூலமாக நமக்கு நமக்குள் ஏற்படக்கூடிய பிரிவினை, நமக்குள் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், இது எல்லாமே இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐந்து அவர்களுடைய படிப்பினையின் மூலமாக ஒரு ஐந்து விஷயத்தை இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம். முதல் இது என்ன, நமக்குள் ஒற்றுமையோடு இருப்பதற்கு முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா குணத்தால் குணத்தால் வென்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதல்ல குணத்தால் தான் என்ன செஞ்சாங்க, அந்த மக்களை வென்றார்கள்.
நற்குணத்தால் நற்குணத்தால்
ஆஹ் நாற்பது வருட நாற்பது வரு வயசு வயசு வரைக்கும் அல் அமீன் அஸ்-சாதிக், உண்மையாளர், நம்பிக்கையாளர், நேர்மையாளர் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கா குறைஷிகளிடத்துல பேர் பெற்று வந்தாங்க.
நம்பிக்கையாளர். அந்த நிராகரிப்பாளர்கள் கூட அப்படித்தான் சொல்லுவாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க.
நுபுவத்தை எடுத்து ஆமா நுபுவத்தை எடுத்து வைக்கும் பொழுதும் கூட எத்தனையோ முஅஜிசாக்களை காட்டலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கலாம். ஆனா அந்த முஅஜிசாவை முன்வைக்காம நான் எப்படி உங்களிடத்துல நான் நடந்து கொண்டேன், என்னோட என்னிடத்துல நீங்க எனக்கு நீங்க வழங்கப்பட்ட பட்டம் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய குணத்தையும் தான் என்ன செய்யறாங்க, முன்வைத்து சொல் சொல்றாங்க. முன்வைத்து தான் அவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக முன் மாதிரியாக இருக்கிறாங்க. இப்ப முதல் படிப்பினை அதுதான், நம்ம குணத்தால் வெல்ல வேண்டும், ஒற்றுமையோடு இருக்கணும். ஒரு குடும்பத்திலையும் சரி, ஒரு கணவன் மனைவிடத்திலையும் சரி, ஒரு உறவுகளிடத்திலையும் சரி, ஒரு ஊரார்களிடத்திலையும் சரி, முதலில் குணத்தை சீர்படுத்தி கொள்ள வேண்டும்.
நற்குணத்தை
நற்குணத்தை கொண்டு அது அது வந்து நம்ம ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர்களும் சரி, மற்ற மனிதர்களும் சரி, எல்லாருமே குணத்தால் வெல் வெல்லக்கூடிய ஒரு ஆயுதம் வேற எதுவுமே கிடையாது.
முத கணவனுக்கு கட்டுப்படணும்.
ஆஹ் இல்ல எல்லாத்துக்குமே எல்லாமே உண்டு.
எல்லாத்துக்குமே கணவனுக்கு முத கட்டுப்படணும்.
ஆமா,
மனம் வருத்தப்படக்கூடாது கணவனுக்கு.
இது இந்த அபு சுஃபியான் வந்து
இப்ப முதல் விஷயம் அதுதான், குணத்தால் வெல்ல வேண்டும். குணத்தை நாம் சீர்படுத்தினோமே ஆனால் ஒற்றுமை என்பது நமக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது உள்ளத்தை ஈர்த்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலில் குணத்தால் வென்றார்கள். இரண்டாவது அவர்களுடைய அந்த பகைவர்களா இருக்கட்டும், யாழ் எல்லாருடைய உள்ளத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வென்றார்கள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இப்ப நமக்குள்ள ஒரு உதாரணமா ஒரு கணவன் மனைவி சண்டைக்கு இடையில நம்மளை வந்து ஒரு இதுவா கூப்பிடுறாங்க, ஒரு சமாதானப்படுத்துறது கூப்பிடுறாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். முதல்ல நாம குணத்தால் என்ன செஞ்சிருக்கணும், சரியா இருந்திருக்கணும், அவங்களுக்கு பிடிச்சவங்களா நம்ம இருந்திருக்கணும். அது உண்மைதானே? அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பொதுவான ஒரு மனிதரா பிடிச்சவங்களா இருந்தாதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை, நாம சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க கேட்பாங்க, நியாயமா இது பண்ணுவாங்க, அவங்க கேட்பாங்க.
அவங்க கேட்பாங்க, நியாயமா நம்மளும் சொல்ல முடியும்.
இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த விஷயத்துல ரொம்ப ஒரு அழகான ஒரு முன்மாதிரியா இருந்திருக்கிறாங்க. அவர்களை போல உள்ளத்தை இருக்கக்கூடிய மனிதர்கள் யாருமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்களை சந்திக்கக்கூடிய காஃபிர்களா இருக்கட்டும், எதிரிகளா இருக்கட்டும், எப்படி விதமான கொடூர குணம் கொண்டவர்களாக இருந்தாலும் கூட, ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய வந்தவர்கள் கூட பணியலையா, கொலை செய்ய வந்தவர்கள் கூட ஷஹாதத் கலிமா சொல்லி இணையலையா?
ம் செஞ்சாங்க. கவரக்கூடிய வரவங்களுக்கு
சுபஹானல்லாஹ். இது எல்லாமே எதனால்? அவர்களுடைய உள்ளத்தை ஈர்த்ததின் காரணமாக. அதனால் இன்ஷா அல்லாஹ் நல்ல விதமாக பேசி மற்றவர்களிடத்தில் நல்ல நல்ல விதமாக பணு பழகுவதின் மூலமாக அவர்களுடைய குணத்தை அவர்களுடைய உள்ளத்தை வெல்லலாம் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்திலிருந்து நமக்கு தெரிய வருது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய முப்பத்தி ஐந்தாவது வயது அப்ப இருந்து நுபுவத் கிடைப்பதற்கு முன்னால், நல்லா கவனிக்கணும், நாற்பது வயசுக்கு மேலதான் நுபுவத் கிடைச்சிச்சு. முப்பத்தி ஐந்து வயசுல எப்படி அவர்களுடைய உள்ளத்தை மற்றவர்களுடைய உள்ளத்தை ஈர்த்தார்கள், ஒற்றுமையை எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஹஜருல் அஸ்வத் கல் ஒரு உதாரணம்.
ம்.
அப்ப இருந்து இந்த அறிஞர்கள், அதாவது மாற்று மத அறிஞர்கள் எழுதக்கூடிய சில விஷயம் என்னன்னா, முப்பது வய முப்பத்தி ஐந்து வயசில் முஹம்மது செய்த அந்த ஒரு செயல் இந்த இஸ்லாமிய மார்க்கம் பிரிக்கக்கூடிய மார்க்கம் அல்ல, ஒன்றிணைக்கக்கூடிய ஒற்றுமை பறைசாற்றக்கூடிய மார்க்கம் என்று சொல்லி மற்ற மாற்று மத அறிஞர்கள் கூட நமக்கு என்ன செய்யறாங்க, சில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சிலாகித்து எழுதியிருக்கிறாங்க. முப்பத்தி ஐந்து வயசுல அன்னைக்கு மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீர்ப்பை சொல்லல, இந்த விஷயத்தை அவங்க மேற்கோள் காட்டல அப்படின்னா ஹஜருல் அஸ்வத் கல் இன்று இருக்குமா என்பது பெரிய சந்தேகம் தான்.
ம் கேள்விக்குறி.
இருபது வருஷம் ஹஜருல் அஸ்வத் கல் இல்லாம தான் கஅபா இருந்துச்சு. அந்த வரலாறு நமக்கு தெரியும் இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு முன்ன அவங்க நுபுவத் கிடைக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு நாட்டு அரசன் என்ன செஞ்சுட்டாங்க, கல்லை தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த இருபது வருஷம் கல்லே இல்லாம தான் கஅபா இருந்துச்சு. அதற்கு பின்னாடி அந்த அரசர்கள் அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அதை ஒண்ணும் இல்லாம ஆக்கி அதை சுக்குநூறா உடைச்சு அந்த கீறி கீறி இப்ப இருக்க ஒரு பேர்த்தப்பட துண்டு மாதிரி ஒரு ஏழு துண்டு தான் ஹஜருல் அஸ்வத் கல், முழுசா இருக்கிறது கிடையாது.
உடைச்சு கீறி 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 கீறி
அதுல இருக்கக்கூடிய தங்கம் முலாம் பூசப்பட்டக்கூடிய அது அதுக்குள்ள இருக்கக்கூடிய சில கல்லு, அதுக்குள்ள ஏழு கல் இருக்கும், அவ்வளவுதான்.
ஒட்டி ஒட்டி
அதுதான் ஹஜருல் அஸ்வத் கல்லே, முழுக்க இதுங்கிறது கிடையாது.
ஒட்டி ஒட்டி வச்சிருக்காங்க.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முப்பத்தி ஐந்து வயதுல ஆஹ் இப்படி சட் சண்டை சச்சரவு அப்பதான் ரொம்ப பயங்கரமா ஆரம்பிக்குது. அவங்களுடைய ஒரு அழகான குணம் வந்துச்சு, அந்த கஅபாவை செப்பண்டுங்கிறது அழகான குணம் வந்துச்சு. நாலு பக்கமும் ஒவ்வொரு கோ கோத்திரத்தார் ஒவ்வொரு கூட்டத்தார் வந்து தலைவர்கள் வந்து செப்பனிட்டு கொண்டே வர்றாங்க.
தலைவர்கள்.
இப்ப ஹஜருல் அஸ்வத் கல் ரொம்ப முக்கியமான கல் அவங்களுக்கு வந்து. அப்ப இந்த கல்லை நாங்க யார் வந்து வைக்கணும், நான் வைப்பேன், நீ வைப்பேன், நான் நான் ரொம்ப பரம்பரையில ரொம்ப இது, நான் செல்வந்தன், நான் தலைவர், நான் அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டாங்க.
ம்.
ஆமா, அப்ப அவங்க கூட்டத்துக்குள்ளேயே சொல்றாங்க, அதிகாலை விடியட்டும், முதல்ல இந்த கஅபாக்குள்ள யார் நுழைகிறாரோ அவர் நுழையக்கூடியவர் என்ன சொல்றாரோ நம்ம கேட்போம்.
கேட்டுக்கிடுவோம்.
அல்லாஹுடைய ஏற்பாடு. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பக்குவத்தோடு எப்படி அல்லாஹு தாலா மனிதர்களை வந்து மனிதர்களுடைய உள்ளத்துல இவர்களுடைய ஈர்ப்பை போடணுங்கிறதுக்காகவே அல்லாஹ் சொல்லி செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடு. அதிகாலை விடியுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாக்குள்ள முதல் முறையா நுழையிறாங்க. நுழைந்த உடனே இருக்க தலைவர்கள் எல்லாம் பார்க்கறாங்க, ஆஹா முஹம்மதா, வேற யார் வந்தா கூட சரியில்லையே, வேண்டாம். ஏன்னா அல்லாஹுடைய தூதர் வந்து அல் அமீன் அஸ்ஸாதிக், அவங்களுடைய உள்ளத்துல அதுதான் பதிஞ்சிருக்கு. சரி, முஹம்மது சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, எல்லா ஒரு போர்வையை விரிங்க, தலைவர்கள் நான்கு மூலைகளுக்கு நான்கு பேர் செப்பனிட்டீங்கல்ல, அந்த தலைவர்கள் மட்டும் வாங்க, எல்லாரும் என்ன செய்யுங்க, சேர்ந்து பிடிங்க. சுப்ஹானல்லாஹ், இதெல்லாம் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசிக்கிறாங்கிறது பாருங்களேன். சேர்ந்து பிடிங்க. ஹஜருல் அஸ்வத் கல்ல நான் என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தால் என்ன செய்யறாங்க, ஹஜருல் அஸ்வத் கல்லை வச்சிடுறாங்க. இப்ப எல்லாருக்குமான ஒரு பொதுவா ஆயிடுச்சு அது வந்து. அந்த நேரம் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்காம வேற ஏதாவது ஸ்டெப் எடுத்திருந்தால் கூட ஹஜருல் அஸ்வத் கல் கல்லாக இருந்திருக்காது. அன்றைய இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்னும் என்ன செஞ்சிருக்கும், குலைய குலையக்கூடியதாக இருந்திருக்கும். சுப்ஹானல்லாஹ். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிதான் மனிதர்களுடைய உள்ளத்தை ஈர்க்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, நீதியாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்போ நமக்கு ஒற்றுமைக்கு மூன்றாவது ஒரு படிப்பினை என்ன, மூன்றாவது ஒரு உபதேசம் என்ன, ஒற்றுமையோடு இருப்பதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை என்ன அப்படின்னா நீதியாக நடந்து கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றுல இந்த வார்த்தை மட்டும் நீங்கா இடம் பெறக்கூடிய ஒரு வார்த்தை. அவங்களுடைய உசைமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய வளர்ப்பு மகனின் மகன் உசைமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு.
வளர்ப்பு மகன், வளர்ப்பு மகன்.
அப்ப என்ன செய்யறாங்க, ஒரு உயர்குல பெண்மணி திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உசைமாவை என்ன செய்யறாங்க, அனுப்புறாங்க.
ம்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நீங்க போய் கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க, எங்க கூட கோத்திரத்தை ரொம்ப உயர்குலம், ஏதோ தெரியாம அந்த பெண் திருடிடுச்சு, ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த உசைமா போய் சொல்லுவாங்க, ரசூல் உசாமா சாரி உசாமா இப்னு ஸைத், உசாமா போய் மகன் உசாமா போய் சொல்லுவாங்க, அல்லாஹுடைய தூதரே, இதுக்கு முன்னாடி உசாமா சின்ன வயதுல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எடுத்து
ம் ஜைதோட மகன்.
கூடயே இருந்தவங்க
கூடயே இருந்தவங்க, அவங்களுடைய மடியில அவங்களுடைய கழுத்துல எப்படி முஹசின், எப்படி நம்ம ஜைனப் அம்மாவுடைய மகன்கள் பேரன் எல்லாம் எப்படி இருந்தா ஹசன் ஹுசைன் இருந்தாங்களோ அதே போல உசாமாவும் ஒரு அங்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அழகான ஒரு குழந்தை, ஒரு அன்பான ஒரு குழந்தையாக இருந்திருக்காங்க. இவ்வளவு நாள் ஒரு நாள் கூட ரசூல்லா இப்படி கோபமா பேசினதை பார்த்ததே கிடையாது உசாமா. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்துல உசாமா போய் கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் மாதிரி பேசுறாங்க, இப்படி உயர்குல பெண்மணி திருடிட்டாங்க, அல்லாஹுடைய தூதர் இது என்ன செஞ்சுக்கிறலா அப்படின்னு சொல்லும் பொழுது என்றுமே இல்லாத ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்துல ஒரு மாற்றத்தை உசாமா உணர்றாங்க. முதல் முறையா அல்லாஹுடைய தூதரின் முகம் இவ்வளவு சிவந்து நான் கண்டதே கிடையாது.
முகமே சிவப்பாயிடுச்சு.
உசாமா, நீங்க வந்து அல்லாஹு அல்லாஹுடைய கட்டளைக்கு நீங்க மாறு செய்வது போல இந்த மற்ற பொய் சத்தியத்திற்கோ பொய்யான விஷயத்துக்கு என்னிடத்துல நீங்க என்ன செய்யக்கூடாது, பரிந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிச்சு இந்த பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய வார்த்தை, நாம இருந்த அந்த இடத்துல யாரா இருந்தாலும் இப்படியான வார்த்தையை சொல்லியிருப்பாங்களா?
என்னோட மக ஃபாத்திமா எடுத்திருந்தா கூட,
இப்போ உதாரணமா இப்ப நம்ம நம்ம பிள்ளைங்க தவறு செஞ்சிருந்தாலும் மற்றவர்களிடத்துல நம்ம என்ன சொல்லுவோம், நமக்குள்ள கண்டிச்சுக்கிருவோம். மற்றவரிடத்துல என்ன சொல்லுவோம், ஆஹ் அப்படிலாம் கிடையாது என் பிள்ளை அப்படிலாம் செய்ய மாட்டான், அப்படி அப்படி செஞ்சாலும் சரி இனிமே பா அப்படின்ட்டு மழுப்பத்தான் பார்ப்போமே தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான வார்த்தையை சொல்லியிருக்காங்க, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடிருந்தாலும் கையை வெட்டியிருப்பேன்.
ஃபாத்திமா எடுத்திருந்தாலும் கையை வெட்டிடுவேன்.
சுப்ஹானல்லாஹ், இந்த வார்த்தை யார் சொல்ல முடியும்? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதியை கொண்டு தீர்ப்பு வழங்கக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க. இப்ப நம்ம இடத்துல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வருது அப்படின்னா இரண்டு தரப்பிலிடத்துலயும் நம்ம என்ன செய்யணும், பேசணும்.
கேட்கணும்.
நமக்கு ஒரே இது இல்லை, இந்த இவங்க தான் நமக்கு இஷ்டமானவங்க, உறவுக்காரவங்க, அதனால இவங்களிடத்துல நம்ம வந்து சாதகமா பேசிக்கிறோம், இல்லை இவங்களிடத்திலே சாதகமா பேசிக்கிறோம், கூடவே கூடாது. இப்படிதான் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்துல கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் வந்துச்சான். அப்ப அந்த அரசர், அரசருடைய மக மனைவி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நடுவராக இருக்கிறாங்க. இப்போ அரசர் சொல்றாரா, குரான்ல அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கான் இல்லையா, ஒன்று ஒன்று இரண்டாக மூன்று நான்கராக நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கான் இல்லையா அப்படிங்கிறத அரசர் சொல்றார்.
மனைவி
அந்த வ வசனத்தை வாசிச்சே சொல்றாரு அரசர். அப்ப இந்த மனைவி சொல்றாங்க, அதே குரான் வசனம் அடுத்த வசனத்தை எடுத்து சொல்றாங்க, அல்லாஹு தாலா நீதியாக நடந்து கொண்டால் மட்டும்தான் என்ன செய்யிருக்கான், திருமணம் செய்ய சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ரெண்டு பேரும் குரான் வசனத்தை எடுத்து எடுத்து வைக்கவும் இந்த அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு என்ன செய்யன்னு தெரியல.
கட்டலாம். கொஞ்சம் கூட வித்தியாசம்.
இந்த நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க இந்த வார அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான் வரல, அவ்வளவுதான். ஏன்னா ஒண்ணு நீதியா தீர்ப்பு சொல்றதுக்கு நமக்கு ஞானம் இருக்கணும். இல்ல ஒரு பக்கமே போகணும் அப்படின்னா அது வந்து அந்த தீர்ப்புக்கு வந்து சரியான நீதியான தீர்ப்பா அப்படிங்கிறது நமக்கு தெரிய இருக்காது. அதனால அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து இது பண்ணிட்டாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்மளிடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று நாமளுமே ஒரு நம்மளுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நம்மளுடைய உறவுக்காரர்களா இருந்தாலும் சரி, நீதியாக நடந்து கொண்டால் மட்டும்தான் அந்த இடத்துல ஒற்றுமை என்பதை நம்ம உணர முடியும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க.
ஏன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுங்கிறது கத்தி மேலே நிற்கிற மாதிரி.
நிக்கிறது போல. ஆமா, அதே போல நமக்கு தெரியும் லைலத்துல் கத்ர் இரவு வந்து அல்லாஹுடைய தூதருக்கு ஃபர்ஸ்ட் காட்டப்பட்டது. ஆனா ரெண்டு பேர் சண்டை போட்டதுனால என்ன செஞ்சிச்சு, மறந்து போயிடுச்சு.
சண்டை போட்டதுனால அது தவறிடுச்சு.
அங்கேயுமே ஒற்றுமை இன்மையின் காரணமாகத்தான் அல்லாஹுடைய தூதருக்கு பக்கம் பக்கமா வஹி எழுது வரும் பொழுது கூட மனநமிட்டுக் கொள்வாங்க. அது தெரிஞ்சு அல்லாஹ் இல்ஹாம் என்கின்ற அந்த உதிப்பை கொடுத்துருவான். சாதாரண ஒரு லைலத்துல் கத்ர் இருபத்தி ஒன்னா இருபத்தி மூணா இருபத்தி ஏழா ஒரு இந்த நம்பர் எப்படி மறக்கும்? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு ஏற்பாடா செஞ்சிருக்கான். அந்த புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் யார் அந்த ரெண்டு பேர் எதனால சண்டை போட்டாங்க நமக்கு தெரியணும் இல்லையா? அந்த ஹதீஸுக்கு கீழே நமக்கு இந்த விளக்கம் கிடைக்குது கிடைக்குது. ஆஹ் கஅப் இப்னு மாலிக், ரெண்டு பேர்ல ஒருத்தர் கஅப் இப்னு மாலிக். இவர் கேட்ட உடனே என்ன ஞாபகம் வருது?
அவர் போருக்கு போகாம இருந்தார்ல.
தபுக் போர்ல போகாம இருந்தார்ல அவர். அப்துல்லா இப்னு அபி ஹஸ்ரஜ், அப்துல்லா இப்னு அபி ஹஸ்ரஜ் அப்படிங்கிற ஒரு சஹாபி. ரெண்டு பேரும் எதனால சண்டை போடுறாங்க அப்படின்னா, இந்த கஅப் இப்னு மாலிக் இடத்துல இந்த அப்துல்லா என்ன செஞ்சிருக்கிறாரு, கடன் வாங்கியிருக்கிறார். கடன் வாங்கும் பொழுது அவங்களுக்குள்ள சண்டை நடந்துகிட்டே இருந்திருக்கு. கடன் வாங்கினதுனால சரியா இவர் கொடுக்காம இருந்திருக்கிறார். யாரு? இந்த அப்துல்லா கொடுக்காம இருந்திருக்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க போய் இப்படி தீர்ப்பு சொல்றாங்க. அதுலதான் மறந்து போயிடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னன்னா பொருளாதாரத்தின் அடிப்படையில சண்டை வருது. அப்ப கஅப் இடத்துல சொல்றாங்க, அல்லாஹ்வுக்காக அவருடைய கடனை பாதியை நீங்க தள்ளுபடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கஅப் இப்னு மாலிக் இது பண்றாங்க. இவரிடத்துல சொல்றாங்க, மீதி தொகையாவது குறிப்பிட்ட தவணையோடு எழுதி உங்களால கொடுக்க முடியுமா? இந்த தவணையில இந்த டேட்ல நான் உங்களுக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி, அதே போல நான் மீதினா நான் என்ன செய்யறேன் இன்ஷா அல்லாஹ் நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடுறேன். நீதியாக அவர்களுக்குள்ள சமாதானத்தை இது பண்ணி சொல்லும் பொழுதுதான் அந்த இது என்ன செஞ்சிருச்சு, அது கூட நன்மைக்கு தான்.
மருந்து
அல்லாஹு தாலா அதுல கூட லைலத்துல் கத்ர் பத்து நாள்ல ஒரு நாள் மட்டும் சொல்லாமலே கேளுங்களேன், நம்ம சொல்லாமலே இருபத்தி ஏழுல விழுந்து விழுந்து தொழுகிறோம். அது போய் கேட்டீங்களா?
ஒத்தப்படை ஒத்தப்படை இரவுல
ஆமா, அது நமக்கு வந்து கிளியர் தெரியாது, கிளியரா தெரியாது. ஆனா சொல்லியிருந்தாங்கன்னு நினைச்சுக்கோங்க, அது மட்டும்தான்.
அதுல மட்டும் அதுல மட்டும் இருந்துட்டு மத்த
மற்றதுல இருபத்தி ஒண்ணு இருபத்தி மூணு எதுலையும் கண்டுக்கிறது கிடையாது. பத்து இரவே கண்டுக்கிறது கிடையாது, கடைசி பத்தை. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பத்துல தேடிக்கோங்கன்னு சொன்னதுனால தான் ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவா அது வந்து நமக்கு வண்டி ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ஓரளவுக்கு நாளும்
அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா எது செஞ்சாலும்
இது மூன்றாவது விஷயம். ஃபர்ஸ்ட் குணத்தால் வெல்ல வேண்டும், இரண்டாவது உள்ளத்தை ஈர்த்து கொள்ள வேண்டும், மூன்றாவது நீதியாக தீர்ப்பு அளிக்க நீ நீதியாக நடந்து கொள்ள வேண்டும், நான்காவது
வேற நாட்டுல இருந்து யாராவது வந்தாங்கன்னா இந்த நிராகரிப்ப வந்து அவங்க அவர்கிட்ட போனா அப்படியே அவர் உள்ளம் கவரும்படி பேசிடுவாரு அப்படின்னு.
அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உள்ளத்துல இந்த அளவுக்கு ஒற்றுமை கொடுத்ததுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா கோபப்படாம இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்லி வந்தாங்க, பேசுனாங்க பேசுனாங்க, நீங்க பெண்ணாசை பொண்ணாசை பிடிச்சவங்க, நீங்க அப்படி பைத்தியம் சூனி என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு திட்டியவருக்கு என்ன பதில், என்ன அன்பளிப்பு கொடுத்தார் அப்படின்னா புன்னகை, அவ்வளவுதான். திட்டியவருக்கு அமைதி ஒரு அன்பளிப்பு, புன்னகை ஒரு அன்பளிப்பு, இல்ல அழகான ஒரு உபதேசம் ஒரு அன்பளிப்பு, இல்ல கடினமான ஒரு கடினமான கனிமா என்னது கனிவான கனிவான சொல் ஒரு அன்பளிப்பு.
கனிவான
சுப்ஹானல்லாஹ். நம்மளிடத்துல யாராவது ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பேசினாலும், ஆ என்ன நீ இப்படி பேசிடலாம், நீ அப்படியா, நீ இப்படியா, நீ அப்படி செஞ்ச பழச இது பண்ணி நான் அவங்க செய்யாதது செஞ்சது எல்லாத்தையும் போட்டு என்ன செய்யறது, நம்ம ஒரு பத்து வார்த்தை நம்மளை சொன்னாங்க அப்படின்னா ஒரு முப்பது வார்த்தைனாலும் சொன்னாதான் நமக்கு என்ன செய்யும் மனசா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வருகிறார். சுப்ஹானல்லாஹ். அந்த மனிதருடைய பேர் பார்த்தீங்கன்னா உசைத் இப்னு முன்திர். உசைத் இப்னு முன்திர் என்கின்ற ஒரு மனிதர் சஹாபியா பின்னாடி ஆகுறாங்க. வந்துட்டு பயங்கரமா சத்தம் போடுறாங்க, நீங்க நீங்க வந்ததுனால தான் எங்களுடைய சிலைகள் வந்து பலன் இழந்து போச்சு, நீங்க வந்ததுனால தான் எங்களுடைய ஊருக்குள்ள ஒற்றுமை இல்லாம போச்சு, நீங்க வந்ததுனால தான் எங்களுக்கு வந்து ஒரே இர அது என்னது இறப்பு ஓலச்சத்தம் கேட்டுக்கொண்டு என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்க அளவுக்கு அவர் திட்டினது மட்டும் இருக்குது. என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசிட்டார். இப்படி நம்ம பேசி பேசிட்டு இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சு ஒண்ணு என்ன செஞ்சிருக்காங்க, நீங்க அப்படி பேசாதீங்க அப்படி இப்படி ஏதாவது ஒண்ணுமே சொல்லல. பேசி முடிச்சிட்டீங்களா? கடைசி வார்த்தை பேசி முடிச்சாச்சா? உங்களிடத்துல ஒரு நாலஞ்சு கொஸ்டின் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? ஆ கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆஹ் உங்களுக்கு எத்தனை கடவுள் இருக்கு, இறைவன் எத்தனை எத்தனையை நீங்க வணங்க வணங்குறீங்க அப்படின்னு சொன்னா, வானத்தில் ஒண்ணு பூமியில் ஆறு. வானத்தில் ஒண்ணு பூமியில் ஆறு.
பூமியில
அப்படியா, மொத்தம் ஏழு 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 கடவுளை நீங்க வணங்குறீங்க. சரி, உங்களிடத்துல வியாபாரத்துல ரொம்ப பெரிய நஷ்டம் ஆயிடுச்சு, வானத்துல உள்ளவனை அழைப்பியா பூமியில உள்ளவனை அழைப்பியா?
பூமியில உள்ள
ரொம்ப பெரிய நஷ்டம்னா வானத்துல உள்ளவன் தானா, பூமிக்கு வந்து அது வேலையே கிடையாது. அப்படியா, சரி ரைட். உங்கள் உனக்கு வந்து உயிரிழப்பு ஆயிடுச்சு, அவனுடைய பிள்ளைகளை இறந்து போயிருக்கலாம், வேற ஏதாவது ஒரு ரொம்ப சோதனைக்குள்ளாக்கப்பட்டு, நீ அந்த நேரத்துல பூமியில உள்ள சிலைகளை அழை அழைப்பியா வானத்துல உள்ளவன்? வானத்துல உள்ளவன். ஒரு ஆறு ஏழு கொஸ்டின் முழுக்க முழுக்க அல்லாஹ் சொல்ற மாதிரியே கொஸ்டின். அப்புறம் இதை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அந்த பெரியவன் இருக்கும்போது இந்த சிறியவர்கள் எதற்கு?
எதற்கு?
சின்ன விஷயம்தான், இவ்வளவு வசைபாடுன்னு இல்ல. அதனால தான் நான் வந்ததுக்கு பின்னாடி உன்னுடைய சிலைகள் பலன் இழந்தாலும் சரி, நீ உன்னுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாம இருந்தாலும் சரி, அது நான் காரணம் கிடையாது. அந்த பெரியவனை சரியா நீ அழைக்காதது தான் காரணம். அந்த பெரியவனை நினைவு கூறாததுன்னா நினைவு கூறாதது தான் காரணம். அல்லாஹுடைய தூதர் மௌனமான முறையில, மென்மையான முறையில, கனிவான சொல்ல கொண்டு இவ்வளவு வசைகளை பாடின அந்த முன்திர் உசைத் இப்னு முன்திர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி சமாதானப்படுத்த ஷஹாதத் கலிமா, அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த இடத்துல பைஅத் செஞ்சு வசைபாடி வ வருபவர்களை கூட அப்படியே வசியம் செய்து இழுக்கக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ம், அப்படியே இஸ்லாம் ஆயிடுவாங்க.
அவர்களுடைய கோபமின்மையின் காரணமாக, அவர்களுடைய நற்குணத்தின் காரணமாக, அவர்களின் பணிவின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஒரு விஷயங்களை அவர்களுடைய வாழ்க்கையில மேற்கொள் மேற்கொ இது பண்ணியிருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்து விஷயங்களை நம்ம செய்தோமையானால் நம்முடைய குடும்பத்தில் ஒற்றுமை, நம்மளுடைய ஊருக்குள்ள ஒற்றுமை, நம்மளுடைய சமுதாயத்தில் ஒற்றுமை, நம்மளுடைய உறவுகளுக்குள் ஒற்றுமை இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த ஒற்றுமை என்பது இல்லாததின் காரணமாகத்தான் நிறைய உறவுகள் பிரிவதும், நிறைய மனமுறிவுகள் ஏற்படுவதும், நிறைய ஃபித்னாக்கள், குழப்பங்கள், வேற்றுமை, இது கருத்து வேறுபாடு, இது எல்லாமே இந்த விஷயங்கள் இல்லாததின் காரணமாகத்தான். குணத்தை சீர்படுத்தாம உள்ளங்கள் மற்றவங்கள் உள்ளத்தை என்ன நினைப்பாங்களோ, அவருடைய உள்ளத்துல கஷ்டப்படுவாங்களோ என்கின்ற நினைவு இன்மையின் காரணமாக, நீதியாக நடந்து கொள்ளாததின் காரணமாக, அடிக்கடி கோபப்படுவதின் காரணமாக அல்லாஹு தாலா இந்த மாதிரி ஒற்றுமையிலிருந்து நம்மளை வந்து பின்தங்க வச்சுட்டான். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் இருபத்தி மூன்று ஆண்டுகளில் அரபு தேசத்தையே அல்லாஹுடைய தூதர் எப்படி மென்மையான குணம் கொண்டவர்களாக, ஒற்றுமையில் மேலோங்குனவர்களாக, அதுலயும் ஹஜ்ஜத்துல் விதாவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இல்லையா, அரபு அரபியன் அரபி அல்லாதவனை விட சிறந்தவன் கிடையாது, அரபி அல்லாதவன் அரபியனை விட சிறந்தவன் கிடையாது, கருப்பன் வெள்ளையன் வெள்ளையன் கருப்பன் யாரும் கிடையாது.
இல்லை இல்லை கருப்பன் எல்லாம் ஒன்று.
ஒரே தந்தை, ஒரே தாய், ஒரே இறைவன், ஒரே வேதம், ஒரே குர்ஆன், அவ்வளவுதான், ஒரே தூதர், எல்லாமே ஒற்றுமையோடு இருக்கும் பொழுது உங்களுக்குள்ள நீங்க என்ன செய்யாதீங்க, வேற்றுமையை கா காமிக்காதீங்க, ஏற்றத்தாழ்வோடு நீங்க நடந்து கொள்ளாதீங்க அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகள்ல எப்பொழுது நுபுவத் என்கின்ற பட்டத்தை நாற்பது வயசுல வாங்கினாங்களோ ஹஜ்ஜத்துல் விதாவுல சொல்லி முடிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் முடிஞ்சு போச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று அவங்களுடைய விடைபெறும் பயணத்தை மேற்கொண்டார்களோ அதிலிருந்து கொஞ்ச காலங்கள் ஒரு மூன்று நூற்றாண்டு அதனுடைய தாக்கம் அல்ஹம்துலில்லாஹ் இருந்தது. ஆனால் அந்த மூன்று நூற்றாண்டுகளுக்கு பின்னால் மீண்டும் தலைவிரிக்க மீண்டும் ஃபித்னாக்களும் குழப்பங்களும் ஆரம்பிக்கப்படுது. அது எதனால? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இப்படியான படிப்பினை மிக்க வரலாறுகளை எடுக்காததின் காரணமாகத்தான். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் ஒற்றுமையோடும் ஆமா ஒற்றுமையோடும் சந்தோஷத்தோடும் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக.
வழிமுறையை பின்பற்றாதனால, வழிமுறையை பின்பற்றாதனால.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படிப்பினை மிக்க வாழ்வை எடுத்துக்கொண்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வ லக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.